ஓம் கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே துணை. ஸோ இப்போ நம்ம மிதுன ராசியினுடைய சனி பயிற்சி பலன் எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதாவது சனி பயிற்சி அப்படின்றது மைய குரோதி வருட பங்குனி மாதம் 15ஆம் தேதி. ஸோ 23/3/2025 மார்ச் மாதம், அதாவது சனிக்கிழமை இரவு 9:44 மணிக்கு சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி அடைகிறார். அப்போ நவ கிரகங்கள்ல கர்மகாரகன் மந்தன் அப்படின்ட்டு யாரு அழைப்பாங்க அப்படின்னா இந்த சனி பகவானை தான். சனி பகவானுடைய அருளானது கிடைத்தாலே அவரவர் செய்யக்கூடிய ஒரு தொழிலானது, வியாபாரம், வேலை எதுவாக இருந்தாலும் அதில் ஒரு நல்ல வெற்றியையும் வருமானத்தையும் பெற்றிட முடியும். ஸோ இப்போ நம்ம பார்க்குற மிதுன ராசி நேயர்களுக்கு 2025 to 27 கர்ம சனி நடைபெறுகிறது. ஸோ 80% நற்பலனை அளிக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இதுவரை 9ஆம் இடத்தில் அமர்ந்திருந்த சனி பகவான் கடும் உழைப்பு இருந்திருக்கலாம். ஸோ அந்த அளவு பெனிஃபிட் இருந்ததா, நம்ம அந்த உழைப்புக்கான பலனை எதிர்பார்த்தோமா, கிடைச்சதா அப்படின்னா அதற்கான பலன் 29/3/2025க்கு மேலே. அதாவது சனி பகவான் மிதுன ராசிக்கு 10ஆம் இடத்தில் சனி பகவான் வந்து அமர்கிறார். அப்போ நல்ல ஒரு துவக்கம், நல்லதே நடக்கும், தொட்டது துளங்கும். முன்னோருடைய வழி சொத்து இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்தால் அது நீங்கக்கூடிய வருவாயாக இருக்கும், தருவாயாக இருக்கும். குழந்தை இல்லாதவருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது, அனுகூலம் உண்டு. ஸோ மிதுன ராசியில மிருகசீரம் நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கு புது வீடு வாகன யோகம் உண்டு. அதற்காக கடன் ஏற்பட வாய்ப்புண்டு. சில மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். உங்களுக்கு சும்மா இருக்க வீட்டிற்கு தேவையான பொருட்கள், அதாவது சேமிப்பு அப்படிங்கிறது இருக்கும். மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம் இருக்கக்கூடியவர்களுக்கு திடீர் யோகம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. திருமணம், சுபகாரியங்கள் இவையெல்லாம் கொஞ்சம் வீட்டில் களை கட்டும். ஸோ வெளிநாடு சென்று வரக்கூட வாய்ப்பு இருக்கிறது. மனசுல அப்போ மனசு அப்படிங்கிறத விட பண புழக்கம். ஸோ அப்போ பணத்துல நெருக்கடி இல்லாம ஒரு தங்க நகை கூட வாங்கி வைக்கலாம். அந்த வேற சேமிப்புல இதெல்லாம் இருக்கும். ஒரு அரசாங்கத்தின் மூலம் கூட நன்மை ஏற்படும், அனுகூலம் ஏற்படும். இப்போ இங்க கடை வச்சிருக்கவங்க என்னென்ன கடை, காய்கறி கடை, புத்தக கடை, ஸோ இன்டீரியர் டெக்கரேஷன் செய்யக்கூடியவங்க, ஃபேன்சி ஸ்டோர், இந்த மாதிரி கடை வச்சிருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல யோகம், லாபம் உண்டு. வேலைக்கு செல்பவர்களாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னா, வேலையில சில பிரச்சனைகள் ஏற்படலாம்.
பணி சுமை அதிகரிக்கும். சிலருக்கு திடீர் இடமாற்றத்தை ஏற்படுத்தும். சனியுடைய பார்வை வந்து எதில் படுதுன்னு 4, 7, 12 இருப்பதால் அதனுடைய பார்வை அங்கே இருக்கிறதால உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. கவனிச்சுக்கணும், அப்படியே விட்டுடக்கூடாது. வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட சுப விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தாமதம் ஏற்படும். இந்த டைம்ல தாமதப்படுத்தி கடைசியில திருமண வாய்ப்பை கொடுக்கும். அதே மாதிரி வீடு மனை சில சில வாக்குவாதங்கள் இருந்தாலுமே அது சரியா போயிடும். அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது இருக்காது. இதனுடைய எல்லாவற்றிலுமே கொஞ்சம் கவனமும் கொஞ்சம் பொருளை நம்ம கவனிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. எதையுமே அலட்சியமா இருக்கக்கூடாது. ஒரு கவனத்தோடு செயல்படும் போது சில பிரச்சனைகளுக்கான தீர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். வெளிநாட்டு செல்லக்கூடிய ஒரு யோகம், அதற்கான வாய்ப்புகள் இவையெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இதுக்கு வந்து இவங்க வந்து எந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னா விநாயகர் வழிபாடு, சதுர்த்தி வழிபாடு மிகச்சிறப்பான பரிகாரமாகும். மாதந்தோறும் வரக்கூடிய சதுர்த்தி வழிபாடு செய்வது இவங்களுக்கு, இந்த மிருகசீரம்காரங்களுக்கு ஸோ ரொம்ப நல்லது. மிதுன ராசி மற்ற 3 ராசிகளுக்கு நட்சத்திரங்களுக்கும் ஏதுவான நற்பலனை கொடுக்கக்கூடியதாக அமையும். இவை யாவும் பொது பலன்களே. தங்களுடைய ஜாதக கட்டத்தில் கிரகங்கள், நட்சத்திரங்கள், தசாபுத்திகள் இவற்றுக்கேற்ப பலனானது மாறுபடும். நன்றி. ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிடம், கோயம்புத்தூர்.